இன்று வீரப்பேரரசி வேலுநாச்சியாருடைய இருநூத்தி இருபத்தி எட்டாவது நினைவேந்தல் விழா வீரப்பேரரசி வேலுநாச்சியார் அறக்கட்டளை சார்பாகவும் மற்றும் சிவகங்கை மக்களின் சார்பாகவும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனுடைய முதல் நாள் விழாவாக நேற்று ஆன்மீக விழாவாக இருநூத்தி எட்டு மகளிர் கலந்து கொள்ளும் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று அரசியல் விழாவாக அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வந்து அஞ்சலி செலுத்தும் விழாவை ஏற்பாடு செய்திருந்தோம். இவ்விழாவில் சிவகங்கை சீமையினுடைய ராணி மேதகு டி எஸ் கே மதுராந்தக நாச்சியார் அவர்களும் அவர்களை தொடர்ந்து அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்களும் அனைத்து சமுதாய தலைவர்களும் வந்து கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வ கொள்வதோடு வீரப்பேரரசி வேலுநாச்சியார் என்பது இந்திய சுதந்திர வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய முதல் பக்கத்தில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய எங்களுடைய வேலுநாச்சியாருடைய வரலாறு காலத்தின் கட்டாயமாக கடைசி பக்கத்தில் இருக்கிறது. அதை முதல் பக்கத்திற்கு கொண்டாட வேண்டும் என்பதற்காக வீரப்பேரரசி வேலுநாச்சியார் அறக்கட்டளை முன்னெடுத்து செயல்படுகிறது. வீரப்பேரரசி வேலுநாச்சியார் என்பது ஆங்கிலேயரினுடைய ஆட்சியை அடித்து விரட்டி சிவகங்கை சீமையை மீட்டெடுத்த வரலாறு வேலுநாச்சியாருக்கே உரியது. அவர்களுக்கு அவர்கள் சான்சிராணியினுடைய ஆட்சி காலத்துக்கும் எழுபத்தஞ்சு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்துக்கு முன்னாலே சிவகங்கை சீமையை வென்றெடுத்தவர். அவருக்கு பாராளுமன்றத்தில் சிலை நிறுவுவதற்கு இந்த மத்திய அரசு முடிவு செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் வீரப்பேரரசி வேலுநாச்சியார் என்பது பெண் குலத்திற்கு மிகப்பெரிய ஒரு கிடைத்த பொக்கிஷம். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வரும் சந்ததியினரும் மகளிரும் அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் வாழ்க்கை வரலாற்றில் அவர் செய்த தியாகம், அவர் இந்த நாட்டுக்காக ஆற்றிய பணிகள், இந்த மக்களுக்காக கொடுத்த கொடைகள், இவை அனைத்தையும் தெரியப்படுத்தும் விதமாக பாட புத்தகத்தில் மிகவும் தெளிவாக வேலுநாச்சியாருடைய வரலாற்றை தமிழக அரசு கொண்டாட வேண்டும் என்கிற கோரிக்கையை வைக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் வீரப்பேரரசி வேலுநாச்சியார் பிறந்த தினத்தை வீர மங்கையர் தினமாக அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதே அதுபோக வீரப்பேரரசி வேலுநாச்சியார் பெயரில் வீர தீர விருதுகள் வழங்கி பெருமை பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கைகள் வைக்கின்றோம். அதுபோக சென்னை மாநகரிலே வேலு வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு காந்தி மியூசியத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் அளவில் சிலை வைப்பதற்காக முதல்வர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கார்கள். அதற்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிப்பதோடு ஈசிஆர் ரோட்டில் மிகப்பெரிய அளவில் ஒரு சிலை நிறுவ வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கின்றோம். மேலும் சிவகங்கையில் சிவகங்கை சீமை ஆண்ட ராணியினுடைய சிலை மிகவும் சிறியதாக இருக்கிறது. மிக பெரிய அளவில் ஒரு வெண்கல சிலையை நிறுவி வீரப்பேரரசி வேலுநாச்சியாருக்கு பெருமை சேர்த்துவதற்கு தமிழக அரசுக்கு கோரிக்கையை வைத்து வைக்கின்றோம். மேலும் வீரப்பேரரசி வேலுநாச்சியார் என்பது இன்றைய இன்றைய இந்த கட்டத்துக்குள்ளேயே அடைக்க வேண்டிய வரலாறுல மிகப்பெரிய வரலாறு. அந்த மிகப்பெரிய வரலாறு மிக்க ஒரு வீரப்பேரரசி வேலுநாச்சியாருக்கு உலக அளவில் கொண்டு செல்வதற்கு முன்னெடுக்கும் அனைவருக்கும் இந்த வேலுநாச்சியார் அறக்கட்டளை சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மணிமுத்து, வேலுநாச்சியார் அறக்கட்டளை.